மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நிதிஷ்குமாரை சுற்றி வளைத்த முஸ்லிம்கள் பீகார்ல மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ராஜஸ்தான் சொல்லி இந்தியாவுடைய வட மாநிலம் முழுக்க இந்த waqf வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிராக பெரிய அளவிலான மக்கள் போராட்டங்கள், மக்கள் பெரிய அளவிலான ஊர்வலங்கள் நடத்தி ரேலிக்கள் மூலியமா அவங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்து தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டத்துக்கான அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் இந்த waqf வாரிய திருத்த மசோதாவை எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன? இதை பத்தி ஒரு இஸ்லாமிய அறிஞரோட விளக்கத்தை தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மௌலானா ஷம்சுதீன் காசிமி நம்மளோட இருக்காங்க. மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க மௌலானா?
நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்குது.
மௌலானா, இப்போ அந்த waqf வாரிய திருத்த மசோதா பத்தி நாடு முழுக்க பெரிய பேசு பொருளா இருக்கு. இதுல அமித்ஷா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னா, இது இஸ்லாமியரோட பாதுகாப்புக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். 9 லட்சம் ஏக்கர் இருக்கு, இந்த நிலங்களை பாதுகாக்கிறதுக்காக தான் இப்ப ஏற்பட்ட ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா முஸ்லிம்கள், குறிப்பா உலமாக்கள் இதை கடுமையா எதிர்த்துட்டு இருக்கீங்க. இந்த அளவுக்கு எதிர்க்கிற அளவுக்கு காரணம் என்ன? இதுல அப்படி என்ன ஆபத்து இருக்கு?
இது ஏன் எதிர்க்கிறேன்னா, அமித்ஷா மாதிரி ஆளுங்க இப்படி சொல்றதுனால தான் எதிர்க்கிறோம். ஏன்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி முத்தலாக் சட்டத்தின் மூலமாக முஸ்லீம் ஆண்களை கருவறுப்பதற்காக, பழிவாங்குவதற்காக, முஸ்லீம் ஆண்களை சிறையில் அடைப்பதற்காக அவர்கள் முத்தலாக் சட்டம் கொண்டு வரும்போது அப்போ இதே வார்த்தை தான் சொன்னாங்க, பெண்களின் பாதுகாப்புக்காக, பெண்களின் பாதுகாப்புக்காக தான் நாங்கள் அந்த முத்தலாக் சட்டம் கொண்டு வரோம். நாங்கள் உலகத்துக்கே தெரியும், அதனால் எந்த பெண்ணுக்கும் பாதிப்பு இல்லை, எந்த பெண்ணுக்கும் பாதிப்பு இல்லை, எந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பும் இல்லை, பாதிப்பு ஆண்களுக்குன்னு சொல்லி. அப்பயே நம்ம சொன்னோம், உண்மையிலே பெண்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி நீங்கள் கொண்டு வந்தா எங்கள் முஸ்லீம் பெண்களை விட முதல்ல யசோதா பெண் மாதிரி உங்கள் இந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. யசோதா பெண் யாரு? மோடியுடைய முன்னாள் மனைவி, முன்னாள் பொண்டாட்டி. அந்த மாதிரி நடுரோட்டில் நிறுத்தி வச்சிருக்காரு மோடி. அந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போ அப்படி சொல்லி ஒரு விஷத்தனமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததுனால தான் அமித்ஷா சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இருக்குதே, இது முழுக்க முழுக்க தமிழில் சொல்றாந்தா புனுகு பூசப்பட்ட மலை உருண்டை. மலை உருண்டைக்கு மேலே புனுகுனா அந்த அத்தர், உயர்தரமான வாசனை பொருள். அந்த உயர்தரமான வாசனை பொருளை மேலே பூசி உள்ளே வந்து மலை உருண்டை இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஏன்னு சொன்னால் அந்த பில்லுடைய அந்த waqf திருத்த சட்டத்தினுடைய அந்த சாராம்சங்களை பார்க்கும் பொழுது இது முஸ்லீம்களுக்கும் முஸ்லீம்களுடைய சொத்துக்களுக்கும் முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல்களுக்கும் மதரசாக்களுக்கும் ஈத்காக்களுக்கும் கபிரஸ்தான்களுக்கும் எவ்வளோ பெரிய தர்காக்களுக்கும் எவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குது அப்படிங்கிறது அந்த பில்லில் தெரியுது. அதனால தான் வந்து அமித்ஷா சொல்றது முழுக்க முழுக்க பசப்பு வார்த்தை, ஏமாத்து வார்த்தை. அதை கரெக்டாக சொல்லிருக்காரு திருமாவளவன், நடிக்காதீங்க அப்படின்னு இருக்காரு. இது உண்மையிலேயே திருமாவளவன் சொன்ன மாதிரி 100% அமித்ஷாவுடைய நடிப்பு இது. அமித்ஷா மாதிரி ஒரு அயோக்கியர்கள், அமித்ஷா மாதிரி ஒரு அராஜக பேர்வழிகள் இந்த வார்த்தையை சொல்றதுனால தான் முஸ்லீம்களுக்கு இன்னும் பயம் அதிகமாக இருக்குது. அதனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம் இதை.
இல்லை மௌலானா, இதுல அவங்க குறிப்பிடா சொல்றது என்னன்னா, பெண்களுக்கு நாங்க ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்குறோம், பெண்களுக்கு கண்டிப்பா அதுல வேலை வைக்கிறதுக்காக தான் இந்த சட்டம் கொண்டு வரோங்கிறாங்க.
ஏன் இப்போ பிரதிநிதித்துவம் இல்லையா பெண்களுக்கு? தமிழ்நாடு waqf போர்டு 2 பெண்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாடு waqf போர்டுல 2 பெண்கள் இருக்கிறாங்க. ஒரு இதுக்கு முன்னாடி பெண் சேர்மனாக வந்திருக்காங்க தமிழ்நாடு waqf போர்டுக்கு, சிஇஓவாக வந்திருக்காங்க ஒரு லேடி. அப்போ பெண்களுக்கு இப்போ என்ன மதிப்பு இல்லாமையா இருக்குது, பிரதிநிதித்துவம் இல்லாமையா இருக்குது? இதெல்லாம் ஏமாத்து வேலை. அதாவது பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்துறங்கிற பேர்ல எந்த பெண்கள் கொண்டு வருவாங்கன்னா சங்கி பெண்கள் உள்ள கொண்டு நுழைப்பாங்க. இப்ப முஸ்லீம் பெண்கள் இருக்கிறாங்க, சங்கி பெண்கள் கொண்டு வந்து நுழைப்பாங்க. அதுக்கு ஏன்னா அவங்க பெண்கள் தானே அப்படின்னு அதாவது நம்முடைய சொத்துல நம்ம சொத்தை நிர்வாகம் பண்றதுக்கு ஒரு பக்கம் RSS அயோக்கியனுடைய சங்கி பொம்பளை கொண்டு உள்ள நுழைக்கிறதுக்கு அவன் மனோட சூழ்ச்சி இது. இல்லைங்க, இப்ப இன்னைக்கு ஸ்டேட்டஸ்ல இன்னைக்கு உள்ள waqf வாரியத்துல 2 பெண்கள் இருக்கிறாங்க. ஃபாத்திமா முசஃபர், இன்னொரு லேடி
ஆசியா மரியம், ஆசியா மரியம் எஸ்.
ஆசியா மரியம், 2 பேர் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பதர் சயீதுன்னு சொல்லி ஒரு லேடி சேர்மனாவே இருந்தாங்க waqf போர்டுக்கு. இதுக்கு முன்னாடி ஃபரிதா பானுன்னு சொல்லி ஒரு லேடி இப்போ சிஇஓவா இருந்தாங்க waqf போர்டுக்கு. அப்போ இதுக்கு மேலே என்ன பிரதிநிதித்துவம் வேணும்? அதனால வந்து இவங்க waqf சொத்துக்களை ஆட்டையை போடுறதுக்காண்டி இது வந்து சங்கிகளை கொண்டு வந்து உள்ள நுழைக்கிறதுக்காண்டி பண்ணக்கூட சூழ்ச்சி இது.
இல்லை மௌலானா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ 9 லட்சம் ஏக்கர் கிட்ட இருக்குது வக்ஃபோட இடம். அப்போ அதை பாதுகாக்கிறது உள்ள வந்து சில வகையான ஊழல்கள் நடக்குது, அதனால முஸ்லீம் அல்லாதவர்கள் யாராவது உள்ள இருந்தாலும் ஒரு நடுநிலையா நடக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த கருத்து
இதே நான் என்ன கேட்குறேன், இதே வாதத்தை நாங்கள் திருப்பதி தேவஸ்தானம் விஷயத்துல கையாளலாமா? இதே வாதத்தை திருப்பதி தேவஸ்தான விஷயத்துலையும் ஒத்துப்பியா? இதே வாதத்தை அயோத்தி கோயில் கமிட்டி விஷயத்துலையும் ஒத்துப்பியா? அப்போ உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்போ என்ன நியாயம் இது? இதுதான் முஸ்லீம் கொந்தளிக்கிறோம். நீ நியாயம்னா எல்லா விஷயத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாத. முஸ்லீம்கள் சொத்தை மட்டும் ஆட்டையை போடுறதுக்கு எங்க உள்ள வந்து நுழைவ, ஏன் இந்துக்கள் சொத்தை ஆட்டையை போடலையா எனக்கு இந்துக்கள்? அப்ப அதுல முஸ்லீம் பிரதிநிதித்துவம் கொடு. நாங்க வேணாங்கிறோம். எங்க சொத்தை எங்கள்கிட்ட விட உங்க சொத்தை நீ வச்சுக்க. லக்கும் தீனக்கும் ஒளியதின் பாலிசி தான் எங்க அல்லாஹ் சொல்றது. உன் சொத்தை நீ வச்சுக்க, நாங்க உள்ள நுழையிறோம்னு சொல்லல. நாங்க கேட்கவும் இல்லை, நீ கூப்பிட்டாலும் வரமாட்டோம். எங்க சொத்துல எங்க கையால விடு. நாங்க ஊழல் நடக்குதா லஞ்சம் நடக்குதா இவ்வளவு காலம் எப்படி பாதுகாத்தோம் பாதுகாத்துட்டு போறோம். நீயே வந்து ஆடு நனையுன்னு சொல்லி ஓனா வந்து உள்ள நுழையிற. இது எப்படி சொன்னா சின்ன பிள்ளைகளுக்காக சொல்லுவாங்கல்ல, 2 பூனை வந்து அப்பத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு குரங்கிட்ட கொண்டு கொடுத்துச்சான். குரங்கு வந்து உங்களுக்கு இன்வால்வ் ஆகி இதை எடை போட்டால் அது கூட இருந்துச்சு, அதை எடை போட்டால் இது கூட வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தின்னு மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு 2 பூனையை அனுப்பி விட்டுச்சான்னு சொல்லி இப்போ குரங்கிட்ட கொண்டு போய் அன்னைக்கு பூனைங்க கொடுத்துச்சுங்க. இன்னைக்கு குரங்கு அதுவே வந்து உள்ளது நுழையுது. இது எங்களுக்கு பூனைகளோட சண்டை, நாங்கள் பங்கு போட்டு நாங்கள் பார்த்துப்போம். எங்களுடைய waqf சொத்துக்கள் பராமரிக்கப்படலை, எங்களுடைய waqf சொத்துக்கள் வந்து சூறையாடப்படுது, கையாளப்படுது, தவறான முறையில் வந்து என்கரேஜ் பண்றது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் எதிர்த்து போராடிட்டு தான் இருக்கிறோம், சட்ட போராட்டம் நடத்துறோம், பாடுபட்டு தான் இருக்கிறோம். நீ யார் உள்ளது நுழையிறது சங்கி? அதான் நாங்கள் கேட்கிறோம். நீ யார் உள்ளது நுழையத்துக்கு?
இல்ல, அவங்க குறிப்பா சொல்லக்கூடிய ஒரு வாதம் என்னன்னா, வக்ஃபுக்கு வந்து ரொம்ப ஒரு அதிகாரம் கொடுக்கப்படுது, அவங்க ஒரு இடத்த பார்த்து இது waqf இடம் தான் சொன்னா உடனே அதை ஆக்கிரமிச்சிடுறாங்க.
அதைத்தான் அவங்களால ஜீரணிக்க முடியல, அதைத்தான் அவங்களால ஜீரணிக்க முடியல. இன்னொன்று முக்கியமான விஷயம், இந்த waqf ஆக்ட்ல ஏன் அவன் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டி, இதை பாருங்க, முத்தலாக் விஷயத்துல கூட கொஞ்சம் நிதானமாக தான் கொண்டு வந்தான். CANRC கொண்டு வரணும், இது வரைக்கும் கொண்டு வரல.
ஆனால் தலாக் விஷயத்தை உடனே பார்லிமெண்ட்ரி ஜாயின்ட் கமிட்டிக்கு அனுப்பி, அப்புறம் உடனே அதுக்கு வந்து அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஐவாஷ் மாதிரி பண்ணி, அது ஒரு கண் துடைப்பு மாதிரி பண்ணி, அதில் பிஜேபி மெம்பர்கள் அதிகமாக போட்டு, ஆர் ராசா, நம்ம புதுக்கோட்டை அப்துல்லா மாதிரி எம்பிக்களுடைய அவங்களுடைய குரல் வலை நெரிச்சு அவங்களெல்லாம் பேசவே விடாமல் அவங்க கருத்துக்களை பதிவு செய்யாமல் அவசர அவசரமாக கொண்டு வந்த காரணம் என்னன்னு சொன்னால், முத்தலாக் விஷயத்துல வந்து முஸ்லீம்களுக்கு பாதிப்பே தவிர பிஜேபிக்கு அதுல பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. முஸ்லீம்களுக்கு பாதிப்பு என்ன பண்ணலாம், முஸ்லீம் ஆண்களை பிடிச்சி ஜெயிலுக்கு போடலாம், அந்த மாதிரி போட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு. அவனுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. சிஏஏ என்ஆர்சினால முஸ்லீம்களுக்கு ஆபத்தை தவிர அவனுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. ஆனால் waqf சட்டத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களுக்கு பாதிப்பும் கூட, அவனுக்கு ஆதாயமும் கூட.
என்ன ஆதாயம்?
அதானிக்கு வித்தரலாம் waqf இடத்த, அம்பானி கொடுக்கலாம் waqf இடத்த, நாளைக்கு இப்ப அமித்ஷா மகனுக்கு ஜெய்ஷாக்கே ஒரு waqf இடத்த 400 ஏக்கர் எழுதி கொடுப்பான். அப்ப அவங்களுக்கு லாபம் கூட. இந்த waqf ஆக்டுங்கிறது காங்கிரஸ் ஆட்சியில இதுக்கு வந்து ஒரு வலுவான பவர் கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா இந்தியாவில வந்து இராணுவத்துக்கு அடுத்தபடியா, ரயில்வேக்கு அடுத்தபடியா மூன்றாவது அதிகமான சொத்துக்களை கொண்டது waqf வாரியம். இன்னொரு விஷயத்தை நான் இதில் சொல்லணும், நிறைய நான் முஸ்லீம்களுக்கு வக்ஃபுண்டாலே என்னன்னு தெரியாம இருக்குது. வக்ஃபுங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, முஸ்லீம் பணக்காரர்கள், முஸ்லீம் செல்வந்தர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அந்த உற்சாகத்தின் அடிப்படையில, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக ஏழைகளுக்காக நீங்க உங்க இடத்த waqf செய்யுங்க, நீங்க உங்க பிள்ளைங்களுக்கே பங்கு போட்டு கொடுத்துட்டு வராதீங்க, ஏழைகளுக்காண்டி கொடுங்க, உங்களுக்கு ஆகிரத்துல மறுமையில் அல்லாஹ் சொர்க்கம் தருவான் அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை நம்பி, அல்லாஹ்வுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாக்குறுதியை நம்பி, நமக்கு இந்த உலகம் பெருசு இல்லை, மறுமையில் அல்லாஹ் கூலி தருவான் அப்படிங்கிற எண்ணத்துல ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை முஸ்லிம் தனவந்தர்கள், செல்வந்தர்கள், பெரிய பெரிய நிலச்சுவான்தார்கள், பெரிய பெரிய நிலக்கிழார்கள் என்ன பண்ணுங்க, அப்படியே தானம் பண்ணிட்டு போனாங்க. அப்படி தானம் முஸ்லிம்களால் முஸ்லிம் சமுதாயத்திற்காக தானம் செய்யப்பட்ட சொத்துக்கள் தான் waqf சொத்துங்கிறது. waqf சொத்துங்கிறது. ஆக இது வந்து அரசாங்கம் நமக்கு எனாமா கொடுத்ததோ, அல்ல பிரிட்டிஷ்காரன் நமக்கு எனாமா கொடுத்துட்டு போனதோ, அல்ல புறம்போக்கு எடுத்து நமக்கு எழுதி வச்சுக்கப்பட்டதோ அல்ல, முஸ்லீம்கள் அவர்களுக்கு சொந்தமான ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை என்ன பண்ணாங்க, தானமா கொடுத்துட்டு போனாங்க முஸ்லீம்களுக்கு. இதுல நாங்க பண்ண பெரிய தப்பு என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க அதாவது கிறிஸ்டின் ஆட்சி இருக்கும்போது என்ன பண்ணா, அரசு நிலங்களை எல்லாம் கிறிஸ்தவ மிஷினரிகள் எழுதி கொடுத்தான். கிறிஸ்தவ ஆட்சி இருக்கும் பொழுது அரசு நிலங்களை கிறிஸ்தவ மிஷினரி கொடுத்தான், புறம்போக்கு நிலங்களை கிறிஸ்தவ மிஷினரி பேர்ல எழுதி வச்சான். அவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவசர அவசரமா காம்பவுண்ட் வால் போட்டாங்க. காம்பவுண்ட் வால் போட்டாங்க. அந்த அவர்கள் மீது தானமாக அரசாங்க தரப்பிலும் தானமாக கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் எல்லாம் அவங்க கைவசம் போயிடுச்சு. நம்ம முஸ்லிம்கள், எங்களுடைய முஸ்லிம்கள், எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய சமுதாய நலனுக்காக, எங்க மார்க்க நலனுக்காக எங்களுக்கு எழுதி கொடுத்த சொத்தை நாங்க என்ன பண்ணோம்னா, எல்லாம் நல்ல மக்கள் தானே, யார் இருக்க போறாங்க அப்படின்னு கேர்லெஸ்ஸா இருந்தோம். அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் பல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் இன்னைக்கு சூறையாடப்பட்டிருக்கு.
நாங்களும் அன்னைக்கு அவங்கள மாதிரி ஒரு காம்பவுண்ட் போட்டு வேலி போட்டிருந்தோம்னா இன்னைக்கு அந்த இடங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும், எத்தனையோ சமுதாயத்தை நல்லா செஞ்சுருக்கலாம். நாங்கள் பண்ண மிஸ்டேக் அதை செய்யாமல் விட்டுட்டோம் எங்கள் முன்னோர்கள், அதனுடைய விளைவு இன்னைக்கு அனுபவிக்கிறோம். இவன் பார்த்தான், அதாவது இந்தியாவையே ஆட்டையே போட்டுட்டு இருக்கான். ஏன்னா என்னோட நண்பர் சொன்னார், ஹசரத் ஏர் இந்தியா வித்துட்டான், ஏர் இந்தியா வித்துட்டான். ஆனா ஆல் இந்தியா வித்துட்டு இருக்கான், நீ ஏர் இந்தியா பத்தி பேசிட்டு இருக்கிற. அவன் ஆல் இந்தியா வித்துட்டு இருக்கிறான், நீ ஏர் இந்தியா பத்தி கவலைப்பட்டு இருக்கிற. அது மாதிரி இந்தியாவையே அதானிக்கும் அம்பானிக்கும் கூறு போட்டு வித்துட்டு இருக்கும் பொழுது மிலிட்ரியில வந்து ஓரளவுக்கு தான் கை வைக்க முடியாது, அதுக்கு மேல எடுக்க முடியாது. ரயில்வேங்கிறது வந்து கவர்மெண்ட் சொத்தை வேலை எடுக்க முடியாது. இழிச்சவங்க யாரு? மூணாவது சொத்து waqf சொத்து. இழிச்சவங்க இந்த துலுக்க பசங்க தான். இவங்க சொத்தை எடுத்தோம்னா கேட்கறது நாதி இல்லை, இவங்க பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு அராஜக போக்கோடு சர்வாதிகார போக்கோடு தான் இன்னைக்கு வந்து முஸ்லீமோட சொத்துக்களை சூறையாடப்பட்டது. அதுக்காண்டி கொண்டு வரப்பட்டதான் இது waqf திருத்த சட்டம் அல்ல, waqf திருட்டு சட்டம். waqf சொத்தை திருடுறதுக்காண்டி, அதாவது எங்க முஸ்லீம்கள் சில பேர் waqf சொத்தை திருடினாங்க, ஆட்டையை போட்டாங்க. அவன் இல்லீகலா ஆட்டையை போட்டான், இதை லீகலா ஆட்டையை போடுறதுக்காக கொண்டு வந்த சட்டம் தான் இது.
இதுல இன்னொரு ஆபத்தான ஒரு செய்தி என்ன பார்க்கப்படுதுன்னா, ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்று 5 வருஷம் பிறகுதான் அவர் தானம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்துல ஒரு ஷரத்தை சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது சில விஷயங்கள் வந்து நம்ம பாமரத்தனமா பார்க்கும்போது நமக்கு புரியாது. அது உள்ளுக்குள்ள போய் பார்த்தா தான் எவ்வளவு பெரிய சூழ்ச்சிங்கிறது தெரியும். நேற்று ராசா பேசியிருந்தாரு பாருங்க, நான் ஃபுல்லாக கேட்டேன் அவருடைய ஸ்பீச்சை. எவ்வளோ அழகாக லீகல் வைஸ் சட்டப்பூர்வமாக அவர் வார்த்தை எடுத்து வைக்கிறாருன்னு சொன்னா எல்லாம் வாய் பொளந்துட்டு கேட்கறான். பிஜேபி அமித்ஷா இப்படி வச்சு பார்த்துட்டு இருக்கான், ஒன்றும் பதில் சொல்ல முடியல. அழகா அது இதுல எவ்வளோ பெரிய முசீபத்தே என்ன அப்படின்னு சொன்னா, உதாரணமா பொதுவா ஒரு வழக்குன்னு சொன்னா நான் வந்து ஒரு ப்ரேயர் பண்ணுவேன். உதாரணமா இந்த பொருள் எனக்கு சொந்தமானது அப்படிங்குவேன். நீங்க இல்லை எனக்கு சொந்தமானதுங்குவீங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் மத்தியில ஒரு பிராது வருது, தகராறு. இதை ஒரு மூணாவது மீடியேட்டரை கொண்டு போறோம். அவர் மீடியேட்டரா இருந்து நமக்கு தீர்த்து வைப்பார், அவர் பேர் ஜட்ஜின்னு சொல்லுவோம். இதுதான் நீதித்துறை. நீதித்துறை தகராறு பண்ற ரெண்டு பேர் இருப்பான், நீதி வழங்குற மூணாவது ஆள் இருப்பான். என்னுடைய வார்த்தையும் கேட்பான், உங்களுடைய வார்த்தையும் கேட்பான். கேட்டு ஜுடிஷியலா இருந்து அவர் வந்து நீதி வழங்குவார். இதுதான் இது ஊர் பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி, அல்ல வீட்டு குடும்ப பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி, அல்லது அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றமா இருந்தாலும் சரி, எல்லாத்துலையும் இதே செட்டப் தான். குடும்பத்துலனாலும் ஒரு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைன்னு சொன்னா, ஒரு கணவன் மனைவி, கணவன் தலைமையில் ஒரு 10 பேர் இருப்பாங்க, மனைவி தலைமையில் 10 பேர் இருப்பாங்க. ஒரு பொது ஆள் உட்காந்து கேட்பாரு, என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அவர் மீடியேட்டரா இருந்து அவர் என்ன பண்ணுவார், கவுன்சிலிங் பண்ணுவார். அதுக்கு இதுல வந்து மீடியேஷன் கன்சிலேஷன் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குது. இந்தியன் லாவில் சட்டத்தில் மீடியேஷன் கன்சிலேஷன் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அந்த ஆக்ட்ல வந்து மீடியேட்டர் முடிவு பண்ணிட்டாருன்னா அதுக்கு வந்து முச்சலிக்கான்னு சொல்லுவாங்க. அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனா கூட இதை தான் சொல்லுவாங்க, அதுக்கு அப்பீலே கிடையாது. அந்த மாதிரி வந்து ஒரு நம்ம ரெண்டு பேரும் மீடியேட்டர் வந்து ஒருத்தர் ஒத்துக்கிட்டோம்னா, இது சாதாரண குடும்ப பஞ்சாயத்துலேருந்து ஆரம்பிச்சு ஊர் பஞ்சாயத்து, நகர பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து எல்லாத்துலேயும் போய் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இதுதான் செட்டப்பு. ஆனா இது எல்லாத்தையும் இடிச்சு தகர்த்துட்டு இவன் ஒரு செட்டப் கொண்டு வரான். என்ன செட்டப்னு சொன்னா, நான் வந்து இந்த பொருள் என் பொருளுங்கிறேன், நீங்க வந்து இந்த பொருள் உன் பொருள் இல்லைங்கிறீங்க. பிரச்சனை வாதி பிரதிவாதி, பெட்டிஷனர் ரெஸ்பாண்டன்ட், நான் பெட்டிஷனர், நீங்க ரெஸ்பாண்டன்ட். இப்போ ஜட்ஜி யாரா இருக்கணும்? மூணாவது ஆளா இருக்கணும். ஆனா அந்த சட்டம் என்ன சொல்றான், யார் ரெஸ்பாண்டன்டோ அவர் தான் ஜட்ஜ்.
அப்போ அது என்ன சொல்றான்? கலெக்டருக்கு முழு பவர் இருக்குது. என்ன பவர்? நாளைக்கே ஒரு பள்ளிவாசல்ல, மவுண்ட் ரோட்ல பெரிய முக்கியமான பள்ளிவாசல், யூபியில் வந்து இன்னைக்கு புல்டோசர் வச்சு இடிக்கிறான்னா சுப்ரீம் கோர்ட் கண்டிக்குது, நீ பண்ற அநியாயம் பண்றடா, அவனுக்கு கட்டி கொடுறா 10 லட்சம் நஷ்டம் கண்டிக்குது. நாளைக்கு கலெக்டர் இந்த ஆக்ட் படி கலெக்டர் ஒரு புல்டோசர் தூக்கிட்டு வர்றாரு பள்ளிவாசல் இடிக்கிறதுக்கு, பொதுமக்கள் கொதிக்கிறாங்க, ஃபுல்லாக போலீஸ் ஃபோர்ஸ் கொண்டு இறக்குவாரு, எல்லாத்தையும் 144 போடுவார், 144 சட்டம் போடுவார், போட்டு கலெக்டர் கொண்டு வந்து புல்டோசர் வச்சு இடிப்பார் பள்ளிவாசலை. யாரும் கேட்க முடியாது, சட்டப்படி இடிப்பாரு. இன்னைக்கு யோகி வந்து சட்டத்துக்கு புறம்பா இல்லீகலா என்ன ஹராமான காரியத்தை செஞ்சுட்டு இருக்கானோ, முஸ்லீம்களை வீடுகளை குறி வச்சு இடிச்சிட்டு இருக்கானோ, நாளைக்கு அதே காரியத்தை ஒரு சங்கி கலெக்டர், ஒரு RSS பின்புல உள்ள கலெக்டர் சட்டப்பூர்வமா செய்வார். யாரும் ஏன்னு கேட்க முடியாது. அதுதான் அந்த சட்டம் சொல்லுது. இப்ப அந்த கலெக்டர்கிட்ட போய் கலெக்டர் என்ன சொல்றாரு, இது வந்து பொது இடம், இது waqf இடம் இல்லை, நீ பொது இடத்துல பள்ளியாசல் கட்டியிருக்கிற, அதனால waqf இடம் இல்லை அப்படி. நம்ம 300-400 3 வருஷம் முறையான பள்ளியாசலா இருந்திருக்கும், அது 300-400 வருஷம் முறையான மதரசாவா இருந்திருக்கும், 400-500 வருஷம் உள்ள தர்காவா இருந்திருக்கும், கபிரிஸ்தானா இருந்திருக்கும், ஹான்காவா இருந்திருக்கும். இதை கொண்டு வந்து கலெக்டர் இடிக்க போறான்னா நான் உடனே எங்கே எடுத்துட்டு வரலாம், கோர்ட்டுக்கு வரலாம், ஐயா ஐயா பாருங்க ஐயா அப்படின்னு சொல்லி. இந்த ஆக்ட் இப்படி கோர்ட்டுக்கு போக முடியாது. யார்கிட்ட தான் கேட்கணுமா? கலெக்டர் தான் கேட்கணுமா? ஐயா ஐயா இது waqf இடம், இது வந்து இப்போ பொது இடம் இல்லையா, கவர்மெண்ட் இடம் இல்லை, இது waqf இடம் அப்படின்னு சொன்னா இது waqf இடமா பொது இடமான்னு தீர்மானிக்கிற பவர் யாருக்குண்டா? எந்த ஜட்ஜு புல்டோசரோட நிற்கிறாரோ, எந்த கலெக்டர் புல்டோசரோட நிற்கிறாரோ அவருக்கே உரியதான். அப்ப என்ன சட்டம் இது, என்ன அநியாயம் இது? அப்ப இதை எப்படி நீ வந்து முஸ்லீம்களுக்கு சாதகமானது, முஸ்லீம் சொத்துக்களை பாதுகாக்குதுன்னு சொல்ற? அதனாலதான் முஸ்லீம் பயப்படுறோம். இந்த ஆக்ட் முழுக்க முழுக்க எந்த நேரத்தில் வேணாலும் எந்த பள்ளிவாசல் வேணாலும் சட்டப்பூர்வமா இடிக்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும் எந்த மதரசா வேணாலும் சட்டப்பூர்வமா இடிக்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும் எந்த தர்கா வேணாலும் சட்டப்பூர்வமா இடிக்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும் முஸ்லீம்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு பழமையான கபிரிஸ்தானம் தான் சரி, தோண்டி அதில் உள்ள எலும்புகள்லாம் ஜனாசா தூரத்துக்கு போட்டு அங்கே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டிடலாம். இந்த முழு அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு சொன்னா லோக்கல் கலெக்டருக்கு இருக்குது. இதுதான் அந்த சட்டம். இதைத்தான் அமித்ஷா என்ன சொல்றாங்கன்னா, என்ன சட்டத்தை என்ன நாங்கள் மோடியா வச்சுக்கிட்டோம், பிரதமரா வச்சுக்கிட்டோம், சட்டத்தை என்ன நாங்கள் ஹோம் மினிஸ்டர் வச்சுக்கிட்டோம், கலெக்டர் தானே கொடுக்குறோம் அப்படின்ட்டா கலெக்டர் அண்ணாமலை மாதிரி சங்கியா இருப்பான். அண்ணாமலை கலெக்டர் தானே, அவன் ஐபிஎஸ் தானே, அவன் ஐஏஎஸ் தான், அவனு ஒரு கலெக்டர் தானே. அப்ப அண்ணாமலை மாதிரி சங்கியை நீ வந்து கொண்டு வந்து கலெக்டரா உட்கார வச்சுக்கிட்டு நீ நினைச்சதெல்லாம் சாதிப்ப. அதான் சொல்ல வர்றேன். இது வரைக்கும் யோகி வந்து சட்டத்துக்கு புறம்பா அநியாயமா இல்லீகலா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தானோ அதை சட்டப்பூர்வமா செய்வதற்கான சூழ்ச்சி தான் அது waqf ஆக்ட்.
அதே மாதிரி இந்த இடத்துல இந்திய கூட்டணி ஒற்றுமையா இருக்கிறத பார்க்க முடிச்சுமாண்ணா, கடுமை எல்லாம் ஒற்றுமையா.
உண்மையிலே ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு முஸ்லீம்கள் நின்று ஒரு ஜவாஹிருல்லாவோ, ஒரு தெஹ்லான் பக்கவியோ, இல்லை ஒரு நம்ம முபாரக்கோ, அல்லது எஸ்.எம். பாக்கர், மர்ஹூம் எஸ்.எம். பாக்கரோ, அல்லது முஸ்லீம் லீக்கில் இருக்கக்கூடிய நம்ம தீவிரமான மற்ற மற்ற உறுப்பினர்களோ, காதர் மைசாப்போ, நவாஸ் கனியோ, இந்த மாதிரி ஆளுகள்லாம் ஒரு 100 பேர் நின்றா அங்கே என்ன நடக்குமோ அது நடந்துச்சு மாஷா பார்லிமெண்ட்ல. அது உண்மையிலே ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். யாரு சும்மா ஒரு கடமைக்கு யாருமே பேசல, எல்லாருமே ஆத்மார்த்தமா கொந்தளிச்சாங்க. சும்மா பிஜேபி எதிர்க்கணும் ஒரு கடமைக்கு பேசுற மாதிரி தெரியல, ஆத்மார்த்தமா எதிர்த்தாங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். அது நம்ம முஸ்லீம்கள் உண்மையிலேயே வந்து ரசூல்லா சொன்ன மாதிரி மன்லம் யஷ்குரி நாச பலம் யஷ்குரி இல்லா, மனிதனுக்கு நன்றி செலுத்தாதவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும் ஆக மாட்டான். அதனால முஸ்லீம்கள் திமுக கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கும் அதே மாதிரி இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கும் முஸ்லீம்கள் நம்ம நன்றி செலுத்தணும். ஏன்னா அப்படி நின்று போராடினாங்க. இன்னைக்கு பார்லிமெண்ட் வந்து நடுராத்திரி வந்து நடக்கிற அளவுக்கு கொண்டு வந்தாங்கன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு போராடினாங்க. உண்மையில அது சந்தோஷமான விஷயம், முஸ்லீம்களுக்கு ஒரு ஆறுதலான விஷயம். சந்தோஷங்கிறது முஸ்லீம்களுக்கு ஆறுதலான விஷயம்.
சரிம்மா, இப்போ நாடு முழுக்க பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய நேரத்தில் இப்போ இஸ்லாமிய அமைப்புகள், உலமாக்கள், இஸ்லாமியர்கள் என்ன செய்ய போறீங்க? இதை எப்படி கொண்டு போலான்னு பாக்குறீங்க?
இப்போ நான் எப்பவுமே சொல்றதான் இப்பவும் சொல்றேன். இதை சொன்னா சில பேருடைய 4 பேர் வருவான், என்ன துவா மட்டும் செஞ்சா போதுமா அப்படிங்குவான். நான் இன்னைக்கும் சொல்றேன், நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் என்ன பாடுபட்டாலும், நான் இந்த தீர்மானம் சட்டமன்ற தீர்மானம் வந்த உடனே ஒரு வீடியோ பேச நினைச்சிட்டு இருந்தேன். இந்த தீர்மானத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு. ஆனால் அதான் நடந்திருக்குது. ஆனால் முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு படிக்கு மேலே போய் நான் கேஸ் போடுன்னு இருக்காரு. அது வந்து இது ஒரு ஆறுதலாக இருக்குது. அப்போ அவங்க வந்து சும்மா ஒரு கடமைக்கு தீர்மானம் போடலை, ஒரு ஆக்கப்பூர்வமான முயற்சியில் ஈடுபடுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. அதனால நம்ம அவங்க நன்றி சொல்லி தான் ஆகணும், அவங்கள அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். அதே நேரத்தில் முஸ்லீம்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த அரசியல் கட்சிகளை நம்பியோ முதலமைச்சர் தீர்மானம் போட்டாரு நமக்கு முடிஞ்சிடும் நினைக்காதீங்க. சட்டமன்ற தீர்மானம் போட்டாரு, சட்டமன்ற தீர்மானம் போட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை, போட்டு அடுத்த நாளே அவன் சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. அப்ப சட்டமன்ற தீர்மானம் வந்து அவனோட டஸ்ட்பினுக்கு போயிடுச்சு, பார்லிமெண்ட்டுடைய டஸ்ட்பின் தான் போயிருது, ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்க இதுக்கு தீர்வு கிடைக்கணும்னு சொன்னா முஸ்லீம்கள் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும், அல்லாட்ட கையேந்தணும். இன்னைக்கு நான் சொல்லுவேன், சிஏ என்ஆர்சி வந்து அவன் நிறுத்தி வச்சிருக்கான்னு சொன்னா முஸ்லீம்கள் பண்ண இதை ஷாஹின் பாக் போராட்டமோ அல்லது ஆர்ப்பாட்டமோ அல்லது முஸ்லீம்கள் நடத்திய காட்டிய எதிர்ப்போ முஸ்லீம் எம்பிக்கள் அங்கே காட்டிய எதிர்ப்போ அல்ல, மாறாக முஸ்லீம்கள் பள்ளிவாசல்ல ஏத்திக்கா இருந்து நோன்பு வச்சு துவா செஞ்சீங்க பாருங்க, அந்த துவாவுடைய பரக்கத்தை அல்லாஹ் நிறுத்தி வச்சிருக்கான். அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் முஸ்லீம்கள் ஒரு புரட்சி செய்யணும், துவா புரட்சி. அதே நேரத்தில் இந்த மாதிரி முயற்சிகளும் பண்ணுங்க. இப்போ உதாரணமா ஜமாத்துல் உலமால இருந்து 13ஆம் தேதி ஒரு பெரிய மாநில தலைவர் பொது, அது முஸ்லீம்கள் போங்க, திரளா போங்க, இப்போ கலந்துங்க, நம்முடைய மாசம் காட்டுங்க, நாங்களும் இவ்வளவு பேர் எதிர்க்கிறோம் காட்டுங்க.
சட்டப்பூர்வம்.
எவ்வளவு நாள் காரு கடை உண்டு வியாபாரம் உண்டு இருக்க போறீங்க? அந்த மாதிரி கூட்டம் நடந்தது ஆர்ப்பாட்டம் தான் கலந்துங்க, தப்பு இல்லை. ஆனா அது மேல நம்பிக்கை வைக்காதீங்க. போராட்டங்கள் மீதும் ஆர்ப்பாட்டங்கள் மீது மட்டும் நம்பிக்கை வைக்காதீங்க, கலந்துங்க. அதெல்லாம் கருவிதான், நம்பிக்கை அல்லாஹ் மேல வைங்க. அல்லாஹ் நாடுதான் இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் இந்த சட்டத்தை அல்லாஹ் ஒண்ணும் இல்லாம ஆக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை நான் சொல்றது.
சரிங்க மௌலானா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் இந்த waqf சம்பந்தமான முழுமையான விவரங்கள், அதோட பின்னணியை தெளிவுபடுத்துனீங்க. குறிப்பா இஸ்லாமியர்கள் சொல்ல வேண்டிய ஒரு நியாயமான அறிவுரையுமே சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியில கலந்து ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம்.
ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கலாம் வரஹ்மத்துல்லாஹி. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.